சென்னை அணி இன்னைக்கு பஞ்சாப் அணியை எதிர்கொள்ள போறாங்க. அவங்க இன்னைக்கு ஜெயிச்சாங்க அப்படின்னா மேல இருக்க அவங்க பங்காளிங்க ஆர்சிபிக்கு மும்பைக்கு வந்து மிகப்பெரிய உ- உதவியா இருக்கும். இன்னைக்கு மட்டும் பஞ்சாப் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாவே பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷன் அவங்க போயிடுவாங்க. போன மேட்ச் மழையால தான் அவங்களுக்கு வந்து தோத்தாங்க, இல்லைன்னா வந்து கண்டிப்பாகவே அந்த மேட்ச் ஜெயிச்சிருப்பாங்க. இன்னைக்கு பிளேயிங் லெவனில் பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம். சிஎஸ்கே அடுத்த சீசனுக்காக கண்டிப்பாகவே இந்த மேட்ச்ல வந்து நம்ம யாரெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறோமோ, பிளம்பிங் நீங்கள் கூட வந்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தணும். அப்போ தான் வந்து அடுத்த சீசனுக்கு யார் ஃபிட்டாக இருப்பா, யாரை வெளியில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஒரு திட்டமிடல் இருக்கும். என்ன பண்ண போகிறாங்க, இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிப்பா, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்கன்னா எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறதுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து பஞ்சாப் வந்து சொந்த மண்ணில் வந்து மோதுறாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஆல்ரெடி வந்து தெரிஞ்சு போச்சு, இவங்க அவ்வளோதான் சோக் ஆகிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்த சீசனுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். நம்ம என்டர்டெயின் பண்ணிட்டு நம்ம சிஎஸ்கே ஆடுதுடா, இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தாண்டா இவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்காண்டி தான் பார்க்குறாங்க. அவங்க கிளியராக இருக்காங்க, இவங்க அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் ஒரு சில யூடியூப் சேனல்லாம் நான் பார்க்குறேன், இது நடந்தால் சிஎஸ்கேக்கு அது நடக்கும், அது நடந்தால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸ் டேபிள் நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்படி இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஹோப்புங்கிறது சுத்தமாகவே கிடையவே கிடையாது. வாய்ப்புன்றது ஒரு சதவீதம் கூட கிடையாது. நீங்கள் வேணா பாருங்க, இவங்க ஒரு ஏழாவது அல்லது ஒன்பதாவது பத்தாவது இந்த மூணு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. மேபி பத்தாவது இடத்துல கூட அதிகமாக சான்சஸ் இருக்கு. நிறைய தற்குறிகள் சொல்றான், தயவு செஞ்சு நம்பி ஹோப்பை வளர்க்காதீங்க. இப்போ இருந்து சிஎஸ்கே பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் இறக்கி விட்டு யார் யார் எப்படி ஆடுறான்னு பார்த்துட்டு அடுத்த வருஷத்துக்கு வந்து இவங்க எல்லாம் வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடலாம். விடணும்னு சொன்னால் எல்லாத்தையும் தான் விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மினி ஆக்ஷன் நம்ம வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பஞ்சாப் கூட இவங்க விளையாண்டுருக்காங்க. பஞ்சாப்க்கு போயிட்டு பஞ்சு பஞ்சா ஆக்குனாங்க. அது வந்து நல்ல நல்லாவே ஞாபகம் இருக்குது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேலே மிகப்பெரிய ஒரு கிரிட்டிசிசம் இருந்துச்சு. இன்டென்டோட விளையாடுங்களா அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு ப்ளஸ் ரன் அவங்க டார்கெட் வச்சாங்க, இரநூத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்று அடிச்சு பார்த்தீங்கன்னா இன்டென்டோட விளையாண்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் வந்து டெவன் கான்வே நல்லா விளையாண்டாரு, ரிட்டையர் கொடுத்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ரன்னுக்கு அவுட் ஆனார், ருத்ராஜ் ஒரு ரன்னுக்கு அவுட் ஆனார். இந்த மாதிரி வந்து டீமாக வந்து அன்னைக்கு சூப்பராக பண்ணாங்க. சிவம் துபே அன்னைக்கு சிக்ஸ் ஃபோர்லாம் அடிச்சு வந்து பறக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு. டீமாக செம்ம செட்டில்டாக இருந்தாங்க. அன்னைக்கு ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா மேபி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பிளேயாக போயிருக்கும் அப்படின்ற மாதிரி. ஒரு மேட்ச் தான் கைஸ், ஒன்று அல்லது ரெண்டு மேட்ச் வந்து மாமா எங்கிட்டோ ஜெயிச்சிட்டான் மாமா அப்படின்ற மாதிரி ஒன்று ரெண்டு மட்டும் ஜெயிச்சிருந்தாங்க. ரெண்டு மேட்ச் மட்டும் இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷோராகவே வந்து பிளேயாக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் தலைகீழாக தான் குதிப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட இது பண்ணாமல் என்னென்னமோ பண்ணி இது திரும்பி திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபக் ஹூடாவையும் ராகுல் திரிபாதியும் கொடுத்து சோழியே முடிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஆல்ரெடி இவங்க வந்து டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பஞ்சாபோட plus and minus playing eleven எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தரலாம். பஞ்சாப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பேட்டிங் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, நல்ல பிரியான்ஷ் ஆர்யா வந்து யங்ஸ்டர் பிளம்மிங் கேட்டுக்கோங்க, யங்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு. கரெக்டாக ஸ்கவுட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்களான்னு தெரியல, எப்படி அவரை பிடிச்சாங்கன்னு தெரில. வேற அந்த டெல்லி பிரீமியர் லீக்லலாம் ஏதோ சூப்பராக ஆடினாதான் சொல்கிறாங்க, வேற லெவல் சிக்ஸ் அடிச்சிருக்காராம். நம்பி கூட்டு வந்து ஓப்பனிங்கே நீ இறங்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டாங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அசட்டாக இருந்திருக்காரு. போன சிஎஸ்கே மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட்டுமே அடிச்சிருந்தாரு. ஆனால் கண்டிப்பாக குரூசியல் ரன்ஸ் வந்து கண்டிப்பாக தேத்தி கொடுப்பாரு. சிம்ரன் சிங் ஒரு சில மேட்ச் நல்லா ஆடாமல் இருந்தார், இப்போ பார்த்தீங்கன்னா அவருமே நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. ஒரு மேட்ச் மட்டும் தொண்ணூற்றி ஏழு போட்டார், அப்புறமேட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு, டக்குன்னு அவுட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நேகல் வதேர் வந்து கொஞ்சம் ரன் தேத்துறாரு. ஃபினிஷிங்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சசாந்த் சிங் வந்து நின்று முடிச்சு கொடுத்துட்றாரு. அதனால வந்து பேட்டிங்கை பொறுத்தளவு அந்த மிடில் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அவங்களுக்கு. பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சிங்கை சொல்லவே தேவையில்ல, எப்போதும் வந்து குரூசியலான விக்கெட்டுமே எடுத்து கொடுத்துருவாரு. சகல்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் இருக்கார், அவருமே விக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. மார்க்கோ யான்சன் பார்த்தீங்கன்னா அவருமே வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார், பேட்டிங் ஓரளவு நல்லா பண்ணுறாரு, பவுலிங் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விக்கெட்டுமே எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லணும். நம்ம மேக்ஸ்வெல் மட்டும் அவர்கிட்ட என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களாக பல யுகங்களாக வந்து ஐபிஎல் ஆடிட்டு இருக்காரு. அவரோட ஃபார்ம்லாம் போயிருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். வந்து பஞ்சாப்கே பல வாட்டி ஆடி இருக்காரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு பேட்டிங் வந்து நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம் அப்படின்னா பண்ண மாட்டேங்கிறாரு. திடீர்னு அவரை ட்ராப் பண்ணிடுறாங்க. அதனால் பவுலிங் வந்து திடீர்னு விக்கெட் எடுக்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓவர் கிளியே விட்டுறாரு. அதனால வந்து அவரை கொஞ்சமே நம்ப முடியாமல் இருக்கு. அவரை ரீப்ளேஸ் பண்ணால் யாரை கூப்பிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டிங் வந்து டீசெண்டாகவே இருக்குது, பவுலிங் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாகவே இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்படியே நம்ம வந்து சிஎஸ்கே அணிகிட்ட போனோம் அப்படின்னா பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சரியில்லாமல் இருக்குது, மிடில் ஆர்டர் சரியில்லாமல் இருக்குது, கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஃபினிஷ் பண்ண ஆள் இல்லை, ஜடேஜா வந்து முன்னாடி கொண்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் ரன்னு கன்சியூம் பண்ணுற மாதிரி பிளேயர்ஸை வந்து இது பண்ணுறாங்க, ரன்னு வேற லெவலில் அள்ளி கொடுக்குறாங்க. பத்திரானா போன தடவை இவங்க கூட தான் வந்து ஃபிஃப்டி எல்லாம் போட்டார். அப்படி இருக்கும்போது பல பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி என்னை பொறுத்தவரை பிளேயிங் லெவன் வந்து இவங்க பிளேயிங் லெவன் என்னன்னு சொல்லிடுறேன், என்னோட பிளேயிங் லெவன் என்னன்னு சொல்லிடுறேன். இவங்க இன்றைக்கே வந்து தீபக் கூட போஸ்ட் கூட பால் வச்சிருக்க மாதிரி போட்டாங்க. அதனால தீபக் கூட இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓப்பனிங் வந்து ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீது ரெண்டு மேட்ச் வந்து தொடர்ந்து இதாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, இந்த மேட்ச் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். திடீர்னு சர்ப்ரைஸாக டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவர் வருவார். டெவல் பிரேவிஸ் கண்டிப்பாகவே இருப்பார். ஜடேஜா, அஸ்வின், அப்புறமேட்டு அஸ்வின் போன மேட்ச் இவங்கெல்லாம் ரெண்டு விக்கெட் எடுத்தனால சரி சேப்பாக் அவர் பத்மஸ்ரீ எல்லாம் வாங்கியிருக்கார், அவரை கொடுத்து விடுவோமேன்னு சொல்லிட்டு அவருக்குமே கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பத்திரானா அவங்க கொண்டு வருவாங்க. எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கிறது என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து ரெண்டு பேர் வருவாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் டெவன் கான்வே அப்புறம் ரச்சின் இவங்க வாய்ப்பு இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நேத்தன் ஹெல்ஸ் வாய்ப்பு இருக்க மாதிரி தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. இவங்களோட ஸ்குவாட் இப்படி தான் இருக்குது. தீபக் கூட கூட வர வாய்ப்பு இருக்குது. என்னோட ஸ்குவாடை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பனிங் வந்து ஷேக் ரஷீதையும் ஆயுஷ் மாத்திரையும் டேரெக்டாகவே இருக்கலாம், சூப்பராக வந்து பண்ணி கொடுப்பாங்க, நம்பிக்கை இருக்குது. இன்னொரு தடவை வந்து சேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் போச்சு கொடுங்க, பா கண்டிப்பாக எத்தனை மேட்ச் வந்து தீபக் கூட கொடுக்குறீங்க, தம்பி கொடுக்கலாம். ஒன் டவுன் என்னை பொறுத்தவரைக்கும் டபுள் பிரேவிஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பவர் பிளேல வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுப்பாரு. அதன் பிறகு வந்து நீங்கள் ஸ்பின்னர்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிவம் துபே கொண்டு வரலாம். இல்லாட்டி இந்த இடத்துல வந்து சாம் கரன் நீங்கள் பல வாட்டி ட்ரை பண்ணுறீங்க, ஜடேஜாவெல்லாம் முன்னே அனுப்புறீங்க. நம்ம முன்னாடிலேருந்து என்ன சொன்னது அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியாக இருக்கட்டும், அவங்களோட டீமுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்த ஜேமி ஓவர்டன் வந்து ஒரு சூப்பரான பேட்ரு. கடைசியில் கொண்டு வந்தீங்கன்னா அவர் எங்கே ஆடுவார்? அவரை கொண்டு வந்து நீங்கள் முன்னாடியே இறக்கி விட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஓவர் அவர் கையில் இருக்குது, இல்லை எட்டு ஓவர் கையில் இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சு பால் ஆடினாலே ஒரு நாற்பது அடிச்சு கொடுத்தாருன்னு மிகப்பெரிய ஒரு ஸ்கோராக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீத், டெவால்ட் பிரெவிஸ், அதுக்கப்புறமேட்டு வந்து ஜேமி ஓவர்டனாக இருக்கலாம், அப்புறமேட்டு சிவம் துபே, ஜடேஜா, அப்புறமேட்டு நீங்கள் தலையை கூட இறக்குனீங்க அப்படின்னா பேட்டிங் ஆர்டர் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கும். பவுலிங்கை பொறுத்தளவு ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கலில் அண்டு இவர் வந்து ஏகே வந்து ஓப்பனிங் வந்து போட வைக்கலாம். பவர் பிளே நல்லா இது பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து நூறுக்குமே ஒரு ஓவர் கொடுக்கலாம். பத்திரானாவை நீங்கள் ட்ராப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. ஆறு பால் போட சொன்னால் பன்னெண்டு பால் போடுறாரு. ஸ்டைலை மாத்திரேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணுறாரு. ஓவரையும் கிழிச்சு விட்றாங்க. போன பஞ்சாப் மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா கிளி கிளியும் கிழிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அவரை ட்ராப் பண்ண நேத்தன் எல்ஸை கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாரு. ஒரு சில விக்கெட் கூட எடுப்பார். நீங்கள் பவர் பிளேயில் கூட அவருக்கு ஒரு ஓவர் கொடுக்கலாம். இல்லாட்டி பதினோரு ஓவருக்கு மேலே கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா டெத்தில் கூட அவரை வந்து சூப்பராகவே பயன்படுத்திக்கலாம். அவர் ஒரு நாலு ஓவர், கலில் நாலு, ஏகே நாலு, நூறு ஒரு நாலு, அப்புறம் ஜடேஜாக்கு ரெண்டு, சிவம் துபே கூட ஒன்று ரெண்டு கொடுத்து நீங்கள் கூட ஓட்ட பார்க்கலாம். தயவு செஞ்சு ஜேமி ஓவர்டன், சாம் கரன் மாதிரி ஆட்கள்லாம் ஓவர் கொடுக்காதீங்க. ஓவர் கிளிகளையும் கிழிஞ்சிரும். ஓவர் பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு ஆள் இருக்க மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு ஸ்குவாடாகவே இருக்கும் நான் சொன்ன ஸ்குவாடு. ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணி ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து இரண்டாவது இடத்துக்கு போயிடுவாங்க. சென்னை அணி ஜெயிச்சாங்க அப்படின்னா வந்து அதே இடத்துல தான் வந்து தக்க வச்சு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்று பண்ணலாம். இப்போ வந்து டேபிள் எப்படி நடக்குது அப்படின்னா மேலே இருக்கவங்க எல்லாரும் வந்து பயந்துகிட்டு இருக்காங்க, கீழே இருக்க எல்லாம் போட்டு அடி அடிக்கிறாங்க. முன்னாடி பார்த்தோம் வைபவ் சூரியவன்சி போட்டு அடி அடின்னு வச்சு ஜிடியை உட்கார வச்சு நெட் ரன் ஒன் பிளஸ்ல இருக்கா, புடிச்சு உருவரண்டா அப்படின்னு சொல்லிட்டு உருவி விட்டு போயிட்டாங்க. அப்புறமேட்டு கேகேஆரை பார்த்தோம். டெல்லி என்னடா தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கியாமே, தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்து வெளியில கூட போ மாப்பிள்ளை பஞ்சாப் உள்ள போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிளாக இருக்குது. அந்த மாதிரி வந்து எல்லா டீமையும் கீழே இருக்க டீம்லாம் வந்து டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதாவது வந்து பிளே ஆஃப் போகிற டீம்கள் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை ஆர்சிபி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ண மாதிரி தான். இன்னும் ஒன்று ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாவே கன்ஃபார்ம் உள்ள போயிடுவாங்க. அதன் பிறகு வந்து ஜிடி வந்து வாய்ப்பு அதிகமாகவே தான் இருக்குது. டெல்லியா இப்போ பஞ்சாப்பா இல்லை வந்து எல்எஸ்ஜியா இந்த மாதிரி ஒரு ரேஸில் போயிட்டு இருக்கு. ஆனால் கடைசியில் இருக்க வந்து இந்த டீம்லாம் போகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச் ஆர்ஆர் இவங்களுக்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி வாய்ப்பு ரொம்பவே குறைவு. அதுக்கப்புறமேட்டு இவங்களுக்கும் கொஞ்சம் சான்ஸ் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிற டீமில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் இந்த மாதிரி டீம்கள்லாம் இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து என்ன ஸ்குவாடோட சிஎஸ்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு சிஎஸ்கே பஞ்சாப்ல வந்து யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ரொம்ப டஃப் ஃபைட் வந்து சிஎஸ்கே கொடுப்பாங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இல்லைங்க தீபக் கூட இருக்காரு, திருப்பாத்தி இருக்காரு, விஜய் சங்கர் இருக்காரு, அஸ்வின் இருக்காரு அப்படின்னா தோத்துருவாங்க, எனக்கு தெரியாதுங்க, அது வந்து அவங்க கையில தான் இருக்குது. இல்லை டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க, நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்ல முடியாது, சிக்ஸ்டிக்கு மேலே வந்து பஞ்சாப் ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வேணால் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து சிஎஸ்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.